Welcome to TNPSC வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Economics. சொன்ன மாதிரி எக்கனாமிக்ஸில் வந்து இனிமேல் ஃபுல்லாக Economics class பார்க்கலாம். எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பாலிட்டியில் கொடுத்த PDF link, PDF எல்லாமே கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த PDF எல்லாமே வந்து www.tnpcmystery.blogspot.com இருக்குது. ஸோ இதுக்கான பிடிஎஃப்மே வந்து இந்த வெப்சைட்லேயே நான் அப்லோட் பண்ணிட்டேன், நீங்கள் போய் எடுத்துக்கலாம். ஸோ எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு வீடியோ நாட்டு வருமானம். ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். நாட்டு வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஏதாவது ஒரு கண்ட்ரியோட ஹோல் இன்கம், அதை வச்சு தான் வந்து இந்தியாவோட பொருளாதாரம் இல்லை எல்லா நாட்டோட பொருளாதாரத்தையுமே டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நாட்டு வருமானம் எதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு வருமானம் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்கிற மொத்தம் எவ்வளோ இன்கம் வருதோ அதெல்லாம் சேர்த்து தான் வந்து நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னா கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னா கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, GNP அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகிற பண்டங்கள், பண்டங்கள்னா ஏதாவது ஒரு ப்ராடக்ட், ஏதாவது ஒரு இது பண்டங்கள் ப்ளஸ் பணிகள், பணிகள்னா மேன் பவர் ப்ளஸ் எல்லாமே சேர்த்தது ப்ளஸ் வெளிநாட்டு லாபம். ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பண்டங்கள் ப்ளஸ் பணிகள், மேன் பவர் எல்லாமே ப்ளஸ் வெளிநாட்டு லாபம், இது எல்லாத்தையும் வந்து கூட்டினீங்கன்னா அதுதான் வந்து மொத்த நாட்டு உற்பத்தி. இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து ஒரு நாட்டோட மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டு லாபம் மீன்ஸ் அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற கம்பெனி ஃபாரினில் போய் வந்து பிரான்ச் வச்சுருந்தாங்கன்னா ஸோ அந்த பிரான்ச்ல இருந்து வர்ற ப்ராஃபிட்டும் சேர்த்தது தான் வந்து மொத்த நாட்டு உற்பத்தியில சேரும். அந்த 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 ப்ராஃபிட் சேர்த்து தான் வந்து மொத்த நாட்டு. நம்ம இந்தியாவில் இருக்கிற கொக்கோ கோலா கம்பெனி இந்த மாதிரி நிறையா வந்து கார்பரேட்ஸ் வந்து ஃபாரினோட கம்பெனி. ஸோ இங்கேருந்து வர்ற ப்ராஃபிட் வந்து அவங்க நாட்டோட மொத்த நாட்டு உற்பத்தி GNPயில் வந்து ஆட் ஆகும். ஸோ அதை தான் வந்து மொத்த நாட்டு உற்பத்தினா நம்ம நாட்டுக்குள்ளே பண்ணுற பண்டங்கள் மற்றும் பணிகள் ப்ளஸ் வந்து வெளிநாட்டு லாபம், இது எல்லாமே சேர்த்தா தான் வந்து மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மொத்த நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது கால்குலேட் பண்ணும்போது வந்து அக்யூரேட் வேல்யூ கிடைக்காது. ஸோ அந்த அக்யூரேட் வேல்யூ வேணுங்கிறதுக்காக தான் வந்து நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னு வந்து இருக்கும். ஸோ அந்த அக்யூரேட் வேல்யூ கிடைக்கிறதுக்காக தான் நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னு இருக்கும். ஸோ நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னா இங்கிலீஷில் நெட் நேஷனல் ப்ராடக்ட், அதாவது மொத்த நாட்டு உற்பத்தினா கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். ஸோ அதுலேருந்து நமக்கு ஒரு நெட் வேல்யூ வேணும், அது வந்து அக்யூரேட்டாக இருக்காது. அதனால தான் வந்து நெட் நேஷனல் ப்ராடக்ட். அது எப்படி கால்குலேட் பண்ணாங்க, நிகர நாட்டு உற்பத்தி எப்படி கால்குலேட் பண்ணாங்கன்னா மொத்த நாட்டு உற்பத்தி, அதாவது மொத்த GNP மைனஸ் தேய்மானம். தேய்மானம் மீன்ஸ் இப்போ ஏதாவது நம்ம மேன் பவர்னு எடுத்துட்டா நம்ம ஹாஸ்பிட்டல் சார்ஜ் இந்த மாதிரி, அப்புறம் ஏதாவது ஃபேக்ட்ரிஸ் எடுத்துகிட்டு அதில் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இந்த மாதிரி மொத்த நாட்டு உற்பத்தியிலேருந்து இந்த தேய்மானம் எல்லாத்தையும் வந்து கழிச்சிட்டோம்னா நமக்கு accurate value net national product கிடைக்கும். ஸோ அதான் வந்து NNP அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த நாட்டு உற்பத்தினா ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படுற பண்டங்கள், பணிகள் ப்ளஸ் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டில் உள்ள ப்ராஃபிட், வெளிநாட்டு லாபம், இது எல்லாமே சேர்த்து தான். அதுக்கு நெட் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா நெட் நேஷனல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நெட் நேஷனல் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா தேய்மானத்தை கழிச்சாலே வந்து நெட் நேஷனல் ப்ராடக்ட் கிடைக்கும். தேய்மானம் மீன்ஸ் வந்து எக்ஸ்பென்சஸ் ஆகிற செலவுகள், ஃபேக்ட்ரிஸ் மெயின்டெனன்ஸ் இது எல்லாமே சேர்த்தா தான் தேய்மானம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. மொத்த உள்நாட்டு உற்பத்தி தான் வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கும் மொத்த நாட்டு உற்பத்திக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான். மொத்த நாட்டு உற்பத்தினா பண்டங்கள், பணிகள் ப்ளஸ் வெளிநாட்டு லாபம், இது எல்லாமே சேர்த்தது தான் வந்து மொத்த நாட்டு உற்பத்தி, கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு வரா நம்ம நாட்டுக்குள்ள கிராஸ் டொமஸ்டிக், அதாவது நம்ம நாட்டுக்குள்ள உற்பத்தி செய்கிற பண்டங்கள் மற்றும் பணிகள் இது மட்டும் சேர்ந்து தான் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் சேர்ந்தது தான் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெளிநாட்டு லாபம் சேர்க்காம, வெளிநாட்டு லாபம் சேர்த்தா அது வந்து மொத்த நாட்டு உற்பத்தியில் போயிடும். வெளிநாட்டு லாபம் சேர்க்காம நம்ம நாட்டில் உற்பத்தி செய்யப்படுற ப்ராடக்ட்ஸ் ப்ளஸ் மேன் பவர் இதெல்லாம் சேர்த்தா தான் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவோட எக்கனாமிக்னாலும் சரி, ஒவ்வொரு கண்ட்ரியோட எக்கனாமிக்னாலும் சரி, எதை வச்சு டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிடிபி வச்சு தான் வந்து எந்த பொருளாதாரத்தில் இருக்குது அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. ஸோ எதை வச்சு கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் இதை வச்சு தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வர ப்ராடக்ட் வந்து நம்ம நாட்டில் சேராது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்குள்ளே பண்ணுறது மொத்த உள்நாட்டு உற்பத்தினா நம்ம நாட்டுக்குள்ளே பண்ணுற பண்டங்கள் மற்றும் பணிகள். ஸோ இதை ஜிடிபி தான் வந்து நம்ம ரிசர்வ் பேங்க் கரண்ட் அஃபேர்ஸில் கூட பார்த்தப்போ ரிசர்வ் பேங்க் இந்த ஜிடிபி வரும், ஆர்பிஐ இந்த ஜிடிபி வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க, கெஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜிடிபி வச்சு தான் வந்து எக்கனாமிக் ஒவ்வொரு வருஷமும் வந்து இது பண்ணுறாங்க, டிசைட் பண்ணுறாங்க எக்கனாமிக். ஸோ ஜிடிபி தான் வந்து இம்பார்ட்டன்ட். மொத்த நாட்டு உற்பத்தினா வெளிநாட்டு லாபம் சேர்த்தது, மொத்த உள்நாட்டு உற்பத்தினா வெளிநாட்டு லாபம் சேர்க்காம. ஸோ ஜிடிபி தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜிடிபி தான் வச்சு எல்லாமே டிசைட் பண்ணாங்க. ஸோ இந்த ஜிடிபி வந்து அக்யூரேட்டாக இருக்காது. அதுக்காக நமக்கு என்ன இதுவுமே ஒரு நெட் வேல்யூ தேவை. அதே தான் நெட் வேல்யூனால என்ன பண்ணால் நிகர உள்நாட்டு உற்பத்தி, அது வந்து நெட் நேஷனல் ப்ராடக்ட், நிகர நாட்டு உற்பத்தி, இது நிகர உள்நாட்டு உற்பத்தி. நெட் வேல்யூ தேவை. ஸோ நெட் வேல்யூ ஒன்றுனா நமக்கு என்ன தேவைன்னா வழக்கம் போல் தேய்மானத்துலேருந்து கழிக்கணும். ஆகிற எக்ஸ்பென்சஸ் செலவுகள்லேருந்து கழிச்சோம்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி கிடைக்கும். ஸோ ஜிடிபி அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், நம்ம நாட்டுக்குள்ளே பண்ணுற பண்டங்கள் மற்றும் பணிகள் இதெல்லாம் சேர்ந்தது. ஸோ ஜிஎன்பி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அதாவது வெளிநாட்டு லாபம் சேர்த்து தான் வந்து ஜிஎன்பி. இது ரெண்டுக்குமே வந்து உங்களுக்கு நெட் வேல்யூ, நிகர நாட்டு உற்பத்தி, நிகர உள்நாட்டு உற்பத்தி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால் தேய்மானத்தை மட்டும் கழிச்சாலே போதும். அதாவது வந்து நிகர நாட்டு உற்பத்தி, நிகர உள்நாட்டு உற்பத்தி. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமானது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி தான் முக்கியமானது ஜிடிபி. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தல வருமானம். தல வருமானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டில் உள்ள பெர் ஹெட்டுக்கு அவங்க வந்து இவ்வளோ சேலரி வாங்குவாங்க, பெர் ஆனம்க்கு ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ சேலரி வாங்குவாங்க அப்படின்னு வந்து டிசைட் பண்ணுறதா வந்து தல வருமானம். ஸோ அந்த தல வருமானம் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுடைய வாழ்க்கை தரம். இதுவுமே வந்து எக்கனாமிக்ஸில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, தல வருமானம் எதை சுட்டி காட்டுகிறது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ தல வருமானம் எதை சுட்டி காட்டுனா மக்களுடைய வாழ்க்கை தரத்தை தான் சுட்டி காட்டுது. தல வருமானம் ஒரு நாட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த நாடு வந்து வளர்ந்த, அதாவது வளர்ந்த நாடு, முற்றிலும் வந்து அதாவது வல்லரசு நாடுகள் அந்த மாதிரி சொல்லுவாங்க, வளர்ந்த நாடு. தல வருமானம் ஒரு மினிமமாக இருந்துச்சுன்னா அது வந்து வளர்ந்து வரும் நாடு, ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அது வந்து ஏழ்மை நாடு. ஸோ இந்த தல வருமானத்தை வச்சுமே வந்து நாட்டை வந்து வளரும் நாடு, வளர்ந்த நாடு, ஏழ்மை நாடு அப்படின்னு கூட பிரிக்கலாம். ஸோ தல வருமானம் தான் ஒரு நாட்டில் உள்ள மக்களின் வாழ்க்கை தரத்தை வந்து நிர்ணயிப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தல வருமானம். அந்த தல வருமானம் ஹெட் இன்கம் எவ்வளோ வந்து எப்படி வச்சு கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஸோ நான் இதுக்கு முன்னாடி சொன்னதான் ஜிடிபி தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதை வச்சு தான் எல்லாமே கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒரு நாட்டில் நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தினா நாட்டில் உற்பத்தி செய்கிற பண்டங்கள் மற்றும் பணிகள் டிவைடட் மொத்த பாப்புலேஷன் டிவைட் பண்ணால் ஒரு பெர் ஹெட்டுக்கு எவ்வளோ சேலரி அப்படின்னு வந்துடும். ஸோ தலை வருமானம் அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி டிவைடட் மொத்த மக்கள் தொகை டிவைட் பண்ணிங்கன்னா பெர் ஹெட்டுக்கு எவ்வளோ சேலரின்னு வந்துடும். ஸோ அதான் வந்து தலை வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா 2018இல் இப்போ ரீசெண்டாக 2018இல் இந்தியாவோட தலை வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா $2134. ஒரு வருஷத்துக்கு ஒரு மனிதனின் சராசரி வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா $2134. இது வந்து இந்தியாவில் பெர் ஹெட்டோட இன்கம், தலை வருமானம். ஸோ தலை வருமானம் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதுலேருந்து மக்கள் தொகையை டிவைட் பண்ணால் அதுலேருந்து பெர் ஹெட்டுக்கு தலை வருமானம் கிடைக்கும். ஸோ அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வருமான ஓட்டம். வருமான ஓட்டம் மீன்ஸ் பணம். பணம் எங்கேருந்து எங்கே போயிட்டு இருக்கு, பணம் எப்படின்னா ஒரு ரொட்டீனாக தான் போயிட்டு இருக்கும். ஸோ அதை வச்சுமே நம்ம வந்து ஜிடிபியை கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சுமே ஜிடிபியை கால்குலேட் பண்ணலாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பணம் யார்கிட்ட இருக்கும்? பணம் வந்து உற்பத்தியாளர்கள், ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற உற்பத்தியாளர்கள் இருந்து எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட போகும். சேலரியாக வந்து மக்கள்கிட்ட கொடுப்பாங்க. அந்த மக்கள், அந்த உற்பத்தியாளர்கள் யார்? அவங்களுமே வந்து மக்கள் தான். ஸோ சேலரியாக வாங்குவாங்க. அந்த சேலரி வாங்கினவங்க நம்ம மறுபடியும் என்ன பண்ணுவோம், அதை மறுபடியும் வந்து ஒரு கடையில் கொடுப்பு, அது மறுபடியும் எங்கே போனால் அந்த உற்பத்தியாளர்கள்கிட்டே போகும். ஸோ அதை தான் வந்து வருமான ஓட்டம் சொல்லுவாங்க. பணம் வந்து ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். அதாவது நம்ம தான் லேபர்ஸ், நம்ம சேலரி வாங்குவோம். நம்ம சேலரி மறுபடியும் எங்கே போகும்? நம்ம ஏதாவது ஒரு எக்ஸ்பென்சஸ்க்காக என்ன பண்ணுவோம், மறுபடியும் அது எங்கே போகும்னா மறுபடியும் அந்த ஃபேக்ட்ரிஸ் உற்பத்தியாளர்கள்கிட்டே தான் போகும். அந்த மாதிரி பணம் ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது மூலமாக வந்து ஜிடிபி கால்குலேட் பண்ணலாம்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ ஜிடிபி ஈக்குவல் டு எதை வச்சு எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா C plus I plus G plus X minus M அப்படின்னு இருக்கும். அதாவது சினா என்ன பார்த்தீங்கன்னா கன்சியூமர் நம்ம நுகர்வோர் செலவு பண்ணுற காசு. சினா கன்சியூமர், ஐனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்கம், ஐனா பார்த்தீங்கன்னா வருமானம், இன்கம் தான் வருமானம். ஸோ சீனா வந்து கன்சியூமர், ஐனா வந்து இன்கம், அந்த வருமானத்தை கூட்டினா ப்ளஸ் ஜீனா என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செலவு பண்ணுற அந்த இது கவர்மெண்டோட எக்ஸ்பென்சஸ் அதை சேர்த்தது. அப்புறம் எக்ஸ் மைனஸ் எம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி, ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி, இது எல்லாத்தையுமே நீங்கள் மொத்தமாக கூட்டி கால்குலேட் பண்ணீங்கன்னா இது மூலமாக வந்து ஜிடிபி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூலமாக வந்து ஜிடிபி கால்குலேட் பண்ணலாம். வருமான ஓட்டம் அப்படின்னா பணம் வந்து பெர்மனண்ட்டாக இருக்காது, ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். அதான் வந்து வருமான ஓட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்புறம் வந்து முக்கியமானது நாட்டு வருமானத்தை கணக்கிடும் முறைகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாட்டு வருமானத்தை கணக்கிடும் முறைகள் எத்தனைன்னு கூட கேட்டிருக்காங்க. ஸோ நாட்டு வருமானத்தை கணக்கிடும் முறைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று முறைகள் <coughs> கணக்கிடுறாங்க. ஸோ மூன்று முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி முறை, வருமான முறை, செலவின முறை அப்படின்னு வந்து மூன்று முறைகளை நாட்டு வருமானத்தை கணக்கிடுறாங்க. இதுவுமே கேட்டிருக்காங்க, நாட்டு வருமானத்தை கணக்கிடும் முறைகள் எத்தனை முறைகளில் கணக்கிடுறாங்க அப்படின்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். மூன்று முறைகளை கணக்கிடுறாங்க. ஸோ உற்பத்தி முறை அப்படின்னு என்ன, ஒரு நாட்டில் உற்பத்தி ஆகிற எல்லா அந்த ப்ராடக்ட்டை கூட்டினீங்கனாலே நாட்டு வருமானத்தை கணக்கிடலாம், ஜிடிபி கால்குலேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாட்டில் உற்பத்தி ஆகிற எல்லா ப்ராடக்ட்டையுமே வந்து கூட்டுனாலே ஒரு நாட்டோட ஒரு ஜிடிபி நாட்டு வருமானம் வந்து கால்குலேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உற்பத்தி இதில் இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருமுறை கணக்கிடுதல். அந்த இருமுறை கணக்கிடுதல் அப்படிங்கிறத வந்து மிகப்பெரிய ப்ராப்ளம். இருமுறை கணக்கிடுதல் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நட்டு ஃபேக்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நட்டு ஃபேக்ட்ரியில் அந்த நட்டுங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து வெளியே போகிற ப்ராடக்ட், அது வந்து ப்ராடக்ட். பட் வந்து அப்போ ஒரு தடவை கால்குலேட் பண்ணுவாங்க. ப்ளஸ் அந்த நட்டு எங்கே போகும், ஒரு கார் கம்பெனிக்கோ ஒரு பைக் கம்பெனிக்கோ போகும்போது அது வந்து அவங்களுக்கு உள்ள வர ப்ராடக்ட். ஸோ அந்த ப்ராடக்ட்டையும் மறுபடியும் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த நட்டுங்கிறது ரெண்டு டைம்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ அது மூலமாக வந்து பண்ணனா நமக்கு அக்யூரேட் வேல்யூ கிடைக்காது. ஸோ இது வந்து இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, இருமுறை கணக்கிடுதல் அப்படிங்கிறது. அதாவது ஒரு எக்ஸ்பென்சர் டயர் கம்பெனி எடுத்துட்டாலும் அப்படிதான், டயர் வந்து அந்த டயர் கம்பெனிக்கு வெளியே போகிற ப்ராடக்ட் அப்போ ஒரு கால்குலேட் பண்ணுவாங்க. ஒரு காரோ பைக்கோ அந்த டயரை வாங்கும்போது அப்போ ஒரு தடவை கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி 2 டைம் கால்குலேட் பண்ணுறதுனால நமக்கு அக்யூரேட் வேல்யூ கிடைக்காது. இதான் வந்து உற்பத்தி முறையில் இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலவினம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருமான முறை. வருமான முறை மூலமாக நாட்டு வருமானத்தை கணக்கிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் இருக்கிற மொத்த வருமானத்தம் இருக்கிற எல்லா இன்கமையும் கூட்டினாலே வந்து ஜிடிபி நாட்டு வருமானம் கணக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலவின முறை. ஒரு நாட்டில் இருக்கிற செலவுகளை இருக்கிற எல்லா செலவையும் வந்து எக்ஸ்பென்சர் ஃபுல்லாக கூட்டினாலே வந்து நாட்டு வருமானத்தை கணக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 முறையில் தான் வந்து நார்மலாக நாட்டு வருமானத்தை கணக்கிடுறாங்க. இந்தியாவில் எத்தனை முறைகளை கணக்கிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் 2 முறைகள் தான் கணக்கிடுறாங்க. உற்பத்தி முறை, வருமான முறை. இந்த 2 முறைகள் மூலம் தான் வந்து நாட்டு வருமானம் கணக்கிடப்படுகிறது. செலவின முறையில் வந்து நாட்டு வருமானம் கணக்கிடப்பட மாட்டாங்க இந்தியாவில். நார்மலாக பார்த்தீங்கன்னா 3 முறையில் கணக்கிடப்படுறாங்க. இந்தியாவிலன்னு பார்த்தீங்கன்னா 2 முறை தான், உற்பத்தி முறை, வருமான முறை அப்படிங்கிறது. ஸோ இந்த நாட்டு வருமானம் கணக்கிடுவதில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு பணம், பிளாக் மணி இருக்கிறதுனால நாட்டு வருமானம் வந்து நமக்கு அக்யூரேட்டாக கிடைக்காது. நாட்டு வருமானம்னா அதாவது ஜிடிபி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி இருக்கிறதுனால ஒருத்தவங்க கிட்ட போய் அதிகமான பணம் சேர்றதுனால அது வந்து நம்ம சந்தையில் வராது. ஸோ அது கணக்கில் வராது. கணக்கில் வராதனால அது வந்து பிளாக் மணி. அதனால நம்ம வந்து இந்தியாவோட எக்கனாமிக் அக்யூரேட்டாக கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய கருப்பு பணம் போடுறதுனால அக்யூரேட்டாக வந்து அந்த இதை கால்குலேட் பண்ணாது. ஃபஸ்ட்டு கருப்பு பணம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொன்னது மாதிரி தான் இருமுறை கணக்கிடுதல். ஸோ இருமுறை டயர் கம்பெனி இல்லை நட்டு கம்பெனிலேருந்து ஒரு பொருள் 2 டைம் கணக்கிடுறதுனால அதுவுமே வந்து அக்யூரேட் வேல்யூ கிடைக்காது நாட்டு வருமானம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமூக சேவை. சமூக சேவைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் சேவை பண்ணுறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேலை பார்ப்பாங்க. பட் அதுக்காக அவங்க வந்து சேலரி வாங்கிக்க மாட்டாங்க. ஸோ நாட்டு வருமானம் ஜிடிபின்னா என்ன பார்த்தீங்கன்னா பண்டங்கள் மற்றும் பணிகள், அந்த பணிகள் மேன் பவர், அவங்களுக்கான சேலரி அதெல்லாம் சேர்த்து தான். ஸோ இவங்க சமூக சேவை பண்ணும்போது இவங்களோட மேன் பவர் வந்து கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. இந்த சமூக சேவை பண்ணும்போது அவங்களோட அந்த மேன் பவர் கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்காக அவங்க சம்பளம் வாங்குறதுல. ஸோ இதனாலையுமே வந்து நாட்டு வருமானம் அக்யூரேட்டாக கால்குலேட் பண்ணதில்ல. அதே மாதிரி தான் இல்லத்தரசி பணிகள். நம்ம வீட்டில் வந்து அம்மா, ஒய்ஃப் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சேலரியே வாங்காமல் வந்து வேலை பார்த்துட்டு சேலரியே வாங்க மாட்டாங்க. பட் அவங்க மேன் பவர் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணாமே போகுது. ஸோ அதையுமே சேர்த்து தான் வந்து நாட்டு வருமானம் கணக்கிடுறதுல முக்கியமான பிரச்சனைகள் கருப்பு பணம், இருமுறை கணக்கிடுதல், சமூக சேவை, இல்லத்தரசிகளின் பணிகள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதன் மூலம் இந்த நாட்டு வருமானம் கணக்கில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் இந்தியா எத்தனை இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து 7வது இடத்துல இருந்துச்சு. இப்போ பொருளாதாரத்தில் இந்தியா உலக அளவில் ஆறாவது இடத்தில் உள்ளது. ஸோ அதுக்கப்புறம் இந்த நாட்டு வருமானத்தை கணக்கிடும் அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய புள்ளியியல் நிறுவனம், Central Statistical Organisation. RBI calculate பண்ணாது, Reserve Bank of India calculate பண்ணாது. எது கால்குலேட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய புள்ளியியல் நிறுவனம் தான் ஜிடிபி கால்குலேட் பண்ணும். ஜிடிபினாலே நம்ம RBI, Reserve Bank of India அங்கே போகக்கூடாது. ஸோ ஜிடிபியை கால்குலேட் பண்ணுற அமைப்பு என்ன பார்த்தீங்கன்னா இந்திய புள்ளியியல் நிறுவனம், சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன், CSO தான் வந்து ஜிடிபியை வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிடிபி எவ்வளோ தான், ஜிடிபினா என்ன, ஜிடிபி எத்தனை முறைகளில் கணக்கிடப்படுகிறது, இந்தியாவில் எத்தனை முறைகளில் கணக்கிடப்படுது, ஜிடிபியோட ப்ராப்ளம்ஸ் என்னென்ன, பொருளாதாரத்தில் இந்தியா எத்தனை இடத்துல இருக்குது, இது முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படிங்கிறது முக்கியமானது. மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் இது யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா பாகிஸ்தானில் மெகபூப் உல்ஹக், பாகிஸ்தானில் மெகபூப் உல்ஹக் அப்படிங்கிறவரும் இந்தியாவில் வந்து நம்ம அமர்த்தியா குமார்சன், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுட்காலம், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நாட்டில் உள்ள ஆயுட்காலம், ரெண்டாவது கல்வி, அவங்களோட எழுத்தறிவு விகிதம், இதெல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் வந்து தனி வருமானம், அதாவது தலா வருமானம், இந்த மூணை வச்சு தான் வந்து ஒரு நாட்டில் மனித வளம் எப்படி இருக்குது, மனித வளம் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் எப்படி இருக்குன்னு கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ ஆயுட்காலம் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் ஒரு மனிதனின் சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 63.5 வருடம். ஸோ இந்த மாதிரி ஆயுட்காலம், அப்புறம் எழுத்தறிவு விகிதம், அப்புறம் தனிநபர் வருமானம், இந்த மூணை வச்சு தான் வந்து மனிதவள மேம்பாட்டு குறியீடு கால்குலேட் பண்ணாங்க. இதுவுமே கேட்டிருக்காங்க, மனிதவள மேம்பாட்டு குறியீடு எதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பொறுத்துக்கள், அதாவது ஒரு ஆப்ஷனில் கேட்டிருந்தாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். நாலு இது கொடுத்துட்டு ஆயுட்காலம், கல்வி, தனிநபர் வருமானம், இந்த மூணையுமே வச்சு கால்குலேட் பண்ணாங்க. ஸோ கால்குலேட் பண்ணும்போது வேல்யூஸ் எவ்வளோலேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 0லேருந்து 1 வரைக்கும் அந்த அந்த பாயிண்ட்ஸ் இதெல்லாம் வச்சு மொத்தமாக பாயிண்ட்ஸாக 0லேருந்து 1 வரைக்கும் கால்குலேட் பண்ணுவாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்தால் அந்த நாடு வந்து வெல் டெவலப்டு நாடு, அதிகமாக இருந்தால் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் அதிகமாக இருந்தால் அந்த நாடு வந்து நல்ல செல்வ வளம் நிறைந்த நாடு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எந்த பிளேஸ் இருக்குன்னா நார்வே அப்படிங்கிறது வந்து இது ரீசெண்ட் இல்லை, இது வந்து 2016 கரண்ட் அஃபேர்ஸ் அந்த ரிலேட்டடாக. இப்போ வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக என்னன்னு பார்த்துக்கோங்க. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் Economics ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸ்லேயே கேட்கலாம். ஸோ ஃபஸ்ட் இயர்னா நார்வே. ஸோ 0லேருந்து 1 வரைக்கும் தான் பாயிண்ட்ஸ். இதன்படி நார்வே எத்தனை பாயிண்ட்ஸ்னா 0.949 எடுத்து ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. இந்தியா எத்தனை இடத்துல இருக்குன்னா 131 இடத்துல 2016ல் இருந்துச்சு. இப்போ என்னன்னு பார்த்துக்கோங்க, இந்தியா 131 இடத்துல 2016 இருந்துச்சு, 0.624 எடுத்து. ஸோ 0லேருந்து 1 வரைக்கும் தான் வந்து அந்த ரேஷியோ இருக்கும். யார் கண்டுபிடிச்சாங்கன்னா அமர்த்தியா குமார்சன் மற்றும் மெகபூப் உல்ஹக். என்னென்னா ஆயுட்காலம், கல்வி, தனிநபர் வருமானம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தர குறியீட்டு எண் அப்படின்னு வந்து வாழ்க்கை தர குறியீட்டு எண் இது யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு வந்து டி மோரிஸ் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சார் வாழ்க்கை தர குறியீட்டு எண். ஸோ இதில் என்னென்னலாம் வச்சு கால்குலேட் பண்ணுவாங்கன்னா ஒரு நாட்டில் உள்ள ஆயுள் காலம், குழந்தை இறப்பு விகிதம், எழுத்தறிவு விகிதம். ஸோ அதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எது சம்மந்தமானதுன்னா வாழ்க்கை தரம் ப்ளஸ் கல்வி இது எல்லாமே சேர்த்ததான். ஒரு மனிதனோட வாழ்க்கை தரம், கல்வி இது எல்லாமே சேர்த்ததான். பட் இந்த வாழ்க்கை தர குறியீட்டு எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மனிதனோட அதாவது உடல் நலம் இதை மட்டுமே மென்ஷன் பண்ணதான் வந்து வாழ்க்கை தர குறியீட்டு எண். ஆயுட்காலம், குழந்தை இறப்பு விகிதம், எழுத்தறிவு விகிதம், ஃபுல் அண்ட் ஃபுல் மனிதனோட உடல் நலம் சம்பந்தமானதான் வந்து வாழ்க்கை தர குறியீடு எண். ஆயுட்காலம், குழந்தை இறப்பு விகிதம், எழுத்தறிவு விகிதம் இதை மூணை வச்சு தான் கால்குலேட் பண்ணுறாங்க.
இதோட அந்த பாயிண்ட் ரேஷியோ எவ்வளோ வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 100 வரைக்கும் பாயிண்ட் ரேஷியோ வச்சு பண்ணுறாங்க. ஸோ அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்த நாடு வந்து அதிகமாக அந்த அந்த உடல் நலத்தில் வந்து செம்மையாக இருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட்டு எந்த நாடு பார்த்தீங்கன்னா இதன்படி 100 பாயிண்ட் எடுத்து எந்த கண்ட்ரினா 1973லேயே வந்து ஸ்வீடன். இதன்படி 1973லேயே வந்து ஸ்வீடன் வந்து ஃபஸ்ட் பிளேஸ் வந்துருச்சு. 1960ல் கயானா பிசாவு அப்படிங்கிற நாடு வெறும் ஒரு ஒரு அந்த 1% எடுத்து வந்து லாஸ்ட் பிளேஸில் இருக்குது கயானா பிசாவு அப்படிங்கிற நாடு. ஸோ இதோட வந்து இன்னைக்கு கொஸ்டின் முடிஞ்சு போச்சு. நான் வந்து இதோட பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா மேலே சொன்ன மாதிரி தான் www.tnpcmystery.blogspot.com அதில் போய் வந்து இதோட பிடிஎஃப் வந்து நான் அப்டேட் பண்ணிவிட்டு அதில் போய் எடுத்துக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.